A celebration and ambience together and the rhythmic. And we continue the cheers that moment and milestone of journey. Today we have our delegates of VP Mr. Vairakumar, and we have our project at kg of dry fruits and nuts. It's going to be immersed with 50 liters of alcohol. And this process is symphony of process, happiness, and so that embarrasses the festival speech. Thank you once again.
Nature with the rum. Yes, the rain is on. We are going to mix it. Our festival season begins. Let's start the cake mixing. Yes, we can start it. Just start mixing it. We got around 6 coins into the mixed fruit. Whoever finds will get a voucher of gift. Anybody find the coin? We got 6 gold coin. Whoever get the gold coin? Chef. No, we got some more.
Problem I'll take it for you. Second point, yeah. All in-house people are finally rain stop. Huh?
இங்க இருக்க மாதிரியே தெரியல.
So Christmas season வந்துருச்சு. Accord has started their cake mixing celebration here and we are very happy to be a part of this event. ரொம்ப கலர்ஃபுல்லா ஒரு பியூட்டிஃபுல் ரெயின் தீம்ல இதை பண்ணியிருக்காங்க. It's very very nice to be here with 60 liters of liquor, 250 kgs of dry nuts and fruits, and they'll make around 1500 kgs of cake during the Christmas season, and they'll ferment it for another 45 days or something. I'm very happy to be here. Merry Christmas to all of you. Thank you.
Actually நீங்கள் பார்த்தீங்கன்னா அக்கார்ட் ஹோட்டலில் கிறிஸ்மஸ்க்காக கேக் மிக்சிங் செரமோனி நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வந்துட்டு அக்கார்ட் ஹோட்டலில் ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் வந்துட்டு ட்ரை நட்ஸ் எல்லாமே போகுது. அது கூட வந்துட்டு ஆல்கஹால் மிக்சிங்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வந்துட்டு எங்களுக்கு ஒரு கேம், சின்ன கேம், அதாவது ஹிடன் கோல்ட் காயின்ஸ் வச்சுட்டு ஸோ கேக் மிக்சிங் பண்ண சொல்லியிருக்காங்க. நாங்கள் ரொம்ப என்தூசியாஸ்டிக்கோட நாங்கள் சர்ச் பண்ணிட்டு இருக்கோம். ஆஸ் வெல் இது லாஸ்ட் இயரோட இந்த வருஷம் வந்து ரொம்பவே உற்சாகமாக இருக்குது இந்த cake mixing ceremony. Anyway, thank you so much. நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக வந்துட்டு எக்ஸைட்டடாக ஃபீல் பண்ணோம். இந்த கேக் மிக்சிங் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆஃப்டர் 45 டேஸ் கேக் கிறிஸ்மஸ்க்காக கேக் இருக்கும். ஸோ அந்த கேக் வந்து சாப்பிடும்போது இன்னும் டெலிஷியஸாக இருக்கும். ஸோ அந்த ஃபெர்மெண்டேஷன் ப்ராசஸ் தான் இப்போ ஸ்டார்ட் ஆகுது. இதில் என்னென்ன கலந்துருக்காங்க பார்த்தீங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்குது, ட்ரை நட்ஸ் இருக்குது, அதாவது dates, next pista, fig, almonds, cashews, அது இல்லாமல் இன்னும் நிறைய பொருட்கள் இருக்கு. ஸோ இது வந்துட்டு மிக்சிங் பண்ணுறதுக்கே செம்ம இதுவாக இருக்குது. இது கேக்காக சாப்பிடும்போது இன்னும் ரொம்ப நல்லா இருக்குன்றது நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா 60 லிட்டர்ஸ் ஆஃப் லிக்கரும் 250 kgs of fruits and நட்ஸும் வந்துட்டு போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து கேக் மிக்சிங் வந்து பண்ணுறோம். ஒவ்வொரு இயரும் இதை வந்து கிராண்டாக வந்துட்டு செலிப்ரேட் பண்ணுறோம் இங்கே அக்கார்டில். ஸோ இந்த டைமும் நாங்கள் வந்திருக்கோம். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எல்லோரும் ஒன்றா கேதர் ஆகி இதை வந்து செலிப்ரேட் பண்ணுறது எப்போவுமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அண்ட் வந்துட்டு ஆஸ் அ கேக் லவராக இங்கே வந்து இந்த கேக் மிக்சிங்கில் வந்து ஜாயின் பண்ணி செலிப்ரேட் பண்ணுறது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1000 kgs of cake வரைக்கும் நம்மளால் வந்து மேக் பண்ண முடியும். ஸோ வீட்டில் நம்ம பண்ண முடியாது, அதனால் இங்கே வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸோட இந்த கேக்கை மிக்ஸ் பண்ணும்போது எல்லாருமே சேர்ந்து இந்த தடவை வந்து தண்டர் ரெயினுன்ற மாதிரி எஃபெக்ட் போட்டு பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்பவே இன்னும் டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருந்துச்சு, ஒரு மாதிரி எக்ஸைட்டடாக இருந்தது.
போன வருஷம் வந்து நம்ம ஒரு 150 கிலோ இந்த மாதிரி கேக் மிக்ஸ் பண்ணோம். இந்த வருஷம் 200 கிலோ போட்டிருக்கோம். போன வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1500 கிலோ நம்ம வியாபாரம் பண்ணோம். எங்கள் கெஸ்ட் எல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க இந்த கேக் சாப்பிடும்போது. இதில் வந்து ரொம்ப ஜூஸியாகவும், போன வருஷம் ஊற வச்ச அந்த கேக் ஜூஸ் வந்து ரொம்ப ஜூஸியாகவும் ரொம்ப அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி இந்த வருஷம் வந்து ஒரு 50 நாள் முன்னாடியே நாங்கள் இதை சோக் பண்ணியிருக்கோம். 50 நாள் முன்னாடியே சோக் பண்ணியிருக்கோம். இதில் வந்து ஒரு 20 விதமான வந்து பழ வகைகள், நட் வகைகள் யூஸ் பண்ணியிருக்கிறோம். மொத்தமாக சேர்த்து ஒரு 200 கிலோ இருக்கும். அதில் வந்து பாதாம் பிஸ்தா இருக்குது, பாதாம் இருக்குது, பிஸ்தா இருக்குது, கேஷ்யூ நட் இருக்குது, ட்ரை ரைசின்ஸ் இருக்குது, க்ரீன் ரைசின்ஸ் இருக்குது, பிளாக் கரண்ட் இருக்குது, ஜிஞ்சர் சாப்ஸ் இருக்குது, ஆரஞ்சு பீல் இருக்குது. இதில் வந்து இன்னும் அந்த மாதிரி நிறைய நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இதில் நிறைய ஸ்பைசஸும் ஆட் பண்ணியிருக்கோம். ஒரு 50 லிட்டர் ஆல்கஹால் போட்டு, 50 லிட்டர் மதுபானம் போட்டு இதை ஊற வச்சிருக்கிறோம். இதை ஊற வச்சது வந்து இன்னைக்கு ஒரு நல்ல அக்கேஷனாக இருக்குது. இதில் வந்து நம்ம வந்து ஒரு எங்கள் கெஸ்ட் எல்லாம் வந்திருக்காங்க. வந்து அவங்கெல்லாம் வந்து இதை ஊற வைக்க செரமனியில் கலந்துக்கிட்டாங்க. கிறிஸ்துமஸோட வெல்கமிங் செரமனியாக நாங்கள் நடத்துகிறோம். நியூ இயர் கிறிஸ்மஸோட வெல்கமிங் செரமனியாக நாங்கள் நடத்துகிறோம். இது வந்து ஆக்சுவலாக வந்து பிரிட்டனில் வந்து 17th செஞ்சுரியில் ஸ்டார்ட் ஆச்சு. அப்படியே வந்து யூரோப் போச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த வசதியான வீட்டில் வந்து வசதியான வீடுங்களில் வந்து ஃபேமிலி ஃபங்க்ஷனாக இதை கொண்டாடுவாங்க.